உலகமே போகுதா, வானம் பூமியில் ஒரே நேரத்தில் வெடிக்குமாமே, பாபா வங்கா கணித்த இரட்டை நெருப்புகள் பல்கேரியா நாட்டைச் சேர்ந்த பாபா வங்கா என்பவர் தன்னுடைய பனிரெண்டு வயதில் கண்களில் மின்னல் தாக்கி பார்வையை பறிகொடுத்தவர் அப்போதிலிருந்து பாபா வங்காவிற்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய காட்சிகள் மனதில் வருவதாக கூறி அவைகளை கணிப்புகளாக எழுதி வைத்துள்ளார் இவர் இறந்த போதிலும் உலகை பற்றி கணித்து எழுதி வைத்திருந்ததெல்லாம் அப்படியே நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது இவரது பெரும்பாலான கணிப்புகளும் கிட்டத்தட்ட அப்படியே நடந்துள்ளன அந்த வகையில் தற்பொழுது பாபா வங்கா கணிப்பு இணையத்தில் பேசுபொருளாக து ஒவ்வொரு வருடமும் துவக்கத்தின் போது பாபா வங்கா கணிப்புகள் மீடியாவில் வலம் வரும் அந்த வகையில் ஆண்டுக்கான பாபா வங்கா எழுதி வைத்திருக்கிறார் அதில் ஆசியாவில் பேரழிவை ஏற்படுத்தும் பூகம்பம் மற்றும் சுனாமி வரப்போவதாகவும் கணித்து கூறியிருந்தார் அதன்படியே பசிபிக் பகுதியில் உள்ள ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே பூகம்பம் கடல் வெப்பநிலை உயர்வு போன்றவை நடந்து கொண்டிருக்கின்றன இதனால் அந்த பகுதி மக்கள் கிளியில் உள்ளனர் அதேபோல அளவில் பொருளாதாரம் மிக மோசமாக சரிவடையும் நிதி சந்தைகள் சரியும் இதனால் வேலையின்மையும் வறுமையும் பெருகும் என்றும் பாபா வங்கா கணித்து கூறியிருந்தது நிகழ்காலத்தில் நடந்தபடியே உள்ளது அதே போல மனிதர்கள் ஏலியன்களை தொடர்பு கொள்வார்கள் புதிய வினோதமான நோய் பாதிப்பு ஏற்படும் என்றும் பாபா வங்கா கணித்துள்ளார் கொரோனா போல இதுவரை இன்னும் பெரிய நோய் பாதிப்பு வரவில்லை என்றாலும் சுற்றுச்சூழல் சீர்கேடு மற்றும் நோய் கிருமிகளின் பிரிளர்வு காரணமாக எப்போது வேண்டுமானால் இது நடக்கலாம் என்கிறார்கள் அதே போல உறுப்பு மாற்றங்கள் எளிதாகும் என்று பாபா வங்கா கூறியிருந்த நிலையில் அமெரிக்கா ஜப்பானில் நடந்து வரும் ஆய்வுகளும் அதையே நிரூபித்தபடியே உள்ளன அதே போல ஐரோப்பாவின் மக்கள் தொகை இந்த வருடம் சரியும் என்று கணித்தது போலவே இத்தாலி ஜெர்மனி ஹங்கேரி போன்ற நாடுகளில் மக்கள் தொகை சரிந்து வருகிறது இது நிதி சிக்கலை உண்டு பண்ணி வருகிறது வரும் இரண்டாயிரத்து முப்பத்தி மூன்றுக்குள் கடல் நீர் மட்டம் உயரும் என்று பாபா வங்கா கூறியிருந்த நிலையில் பனிப்பாறைகள் உருகுவதும் வெப்பம் அதிகரிப்பதும் அதையே நிரூபித்து வருகின்றன இப்படிப்பட்ட சூழலில் ஒன்றுபட்ட கை இரண்டாக உடைபடும் ஒவ்வொன்றும் அதன் சொந்த வழியில் செல்லும் என்றும் பாபா வங்கா கணித்துள்ளது பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது அப்படியானால் இந்த கணிப்பு நேட்டோ அல்லது யூரோப்பிய ஒன்றியம் போன்ற கூட்டமைப்புகளில் உருவாகும் அரசியல் பதற்றங்களை குறிக்கிறதா என்று சில சந்தேகங்களை எழுப்புகின்றனர் மேலும் சிலர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள மேற்கு மற்றும் கிழக்கு நாடுகளுக்கு இடையே வளர்ந்து வரும் பதட்டங்களை குறிக்க என்கிறார்கள்ியும் அதாவது செய்தி நிறுவனத்தின்படி ஆகஸ்ட் மாதத்தில் வானத்திலிருந்தும் பூமியில் இருந்தும் ஒரே நேரத்தில் இரட்டை நெருப்புகள் எழும் என்று பாபா வங்கா கணித்துள்ளாராம் இதனை தெளிவான வார்த்தையுடன் சொல்லப்படாவிட்டாலும் அது பற்றி ஊகங்களும் விவாதங்களும் வலுவாக கிளம்பியிருக்கின்றன இரட்டை நெருப்புகள் எழும் என்றால் அதன் உண்மையான பொருள் புரியவில்லை காட்டுத்தீ அல்லது எரிமலை வெடிப்புகளாக இருக்கலாம் என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள் சிறுகோள் அல்லது விண்கல் பூமியை தாக்கக்கூடும் என்று சிலர் சொல்கிறார்கள் மனித குலத்திற்கு புலப்படாத அறிந்து கொள்ள முடியாத சம்பவத்தை அறிந்து கொள்ளும் நிலைமைக்கு அதன் அருகில் செல்லக்கூடும் என்று மேலும் சிலர் யூகிக்கின்றனர் ஒருமுறை திறக்கப்பட்டதை மீண்டும் மூட முடியாது என்று பாபா வங்கா கூறியிருப்பதால் உயிரி தொழில்நுட்ப முன்னேற்றம் அல்லது செயற்கை நுண்ணறிவு பற்றியதாக இருக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகிறது இந்த வருடம் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் நிற அடிப்படையிலான இனவெறி ஆகியவை முடிவுக்கு வரும் என்று பாபாவங்கா பாசிட்டிவ் கணிப்பினை வெளியிட்டிருந்தாலும் கூட நடப்பு ஆகஸ்ட் மாதம் என்னவாகப் போகிறதோ என்ற பீதிதான் பலரையும் சூழ்ந்துள்ளது